அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு மாத பௌர்ணமியில் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் பக்தர்கள் கிரிவலம் வருவதுண்டு. ஐப்பசி மாத பௌர்ணமியில் அனைத்து சிவன் கோவில்களிலுமே அன்னாபிஷேகம் நடைபெறும். இன்னைக்கு நாம் அந்த வீடியோவில் திருவண்ணாமலையில் அன்னாபிஷேகத்தில் நடக்கக்கூடிய பல அதிசயங்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் பௌர்ணமி அன்னாபிஷேகம் நடைபெற இருக்கு. லிங்கத்திற்கு அன்னத்தை சாத்தி அத்துடன் பாவற்காயும் சேர்த்து படைப்பாங்க. திருவண்ணாமலையில் ஐப்பசி மாத பௌர்ணமியை ஒட்டி அண்ணாமலையாருக்கு இன்று மாலை அன்னாபிஷேகம் நடைபெறும். அண்ணாமலையார் கோவிலில் 5 பிரகாரத்தில் உள்ள கல்யாண சுந்தரேஸ்வரர் சன்னதியில் அன்னாபிஷேக அலங்காரத்தில் கல்யாண சுந்தரேஸ்வரர் பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். இதை ஒட்டி கோவிலில் 3 மணி நேரத்திற்கு தரிசனம் நிறுத்தப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அக்னி தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் நடைபெறும் உற்சவங்கள் மற்றும் விழாக்களில் பிரசித்தி பெற்றதாக ஒன்று அன்னாபிஷேகம். ஒவ்வொரு ஆண்டுமே ஐப்பசி மாத பௌர்ணமி நாளில் அஸ்வினி நட்சத்திரத்தின் போது அண்ணாமலையாருக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்வது வழக்கம். அதன்படி ஐப்பசி மாத பௌர்ணமி நேற்றிரவு 9:45 மணிக்கு தொடங்கி இன்று இரவு 7:27 மணி வரை நிறைவடைகிறது. இந்த நேரத்தில் கிரிவலம் செல்லலாம் என கோவில் நிர்வாகம் சார்பில் தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் அபிஷேகம் நடைபெற்றதாகவும் இதை ஒட்டி 3 மணி நேரம் முதல் 6 மணி வரை கோவில் நடை அடைக்கப்பட்டது. சுவாமிக்கு அன்னத்தாலும் அம்மனுக்கு காய்கறி மற்றும் பழங்களாலும் அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்யப்பட்டு 6 மணிக்கு பிறகு பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட்டாங்க. சுவாமிக்கு அன்னம் சாத்தும் போது பக்தர்களின் தரிசனம் செய்வது மரபு கிடையாது என்பதால் 3 மணி நேர தரிசனம் ரத்து செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அன்னாபிஷேகத்தில் சுவாமியை தரிசனிக்க பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் அமைஞ்சிருக்கு. சிவபெருமான் உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்குமே உணவளித்த நாளாக ஐப்பசி மாத பௌர்ணமி கருதப்படுகிறது. அன்னாபிஷேகம் என்பது அரிசி சோறால் செய்யப்படும் உணவை சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வதை குறிக்கிறது. இதனால தான் அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு இந்த பௌர்ணமி நாட்களில் அன்னாபிஷேகம் நடைபெறும். தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய பெரும்பாலான சிவாலயங்களில் அன்னாபிஷேகம் வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து லிங்கத்திரு திருமேனியில் மீது சாற்றுவதற்காக அரிசி சாதம், காய்கறிகள், பழங்கள் என சேகரித்து அபிஷேகம் செய்யப்படுவாங்க. பௌர்ணமி என்றாலே சூரியனும் சந்திரனும் எதிரெதிர் ராசிகளில் ராசி கட்டத்தில் அமர்ந்திருக்கும். ஐப்பசி மாதத்தில் துலாம் ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் பொழுது அதற்கு நேர் எதிரான மேச ராசியில் சந்திரன் வரும் நாள் தான் பௌர்ணமியாக இருக்கு.
பெரும்பாலான நேரத்தில் ஐப்பசி மாத பௌர்ணமி வரும் பொழுது பரணி நட்சத்திரத்தில் சுக்கிரனின் ஆதிக்கத்தால் சந்திரன் இருக்கும் பொழுது பௌர்ணமி திதி பிறக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஐப்பசி மாத பௌர்ணமி சுக்கிரன் ஆதிக்கம் கொண்டது. சூரியன் சுக்கிரன் ராசியான துலாம் ராசியில சந்திரன் சுக்கிரன் ராசியுமான பரணி நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுதுதான் பௌர்ணமி இருக்கிறதாகும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஐப்பசி மாதம் வரும் மகா அன்னாபிஷேகம் நடக்கும் பௌர்ணமி நாள் மிக சிறப்புக்குரிய ஒன்றாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் புதன்கிழமை காலை 10 மணி வரை அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக இருக்கு. மனிதர்களாக பிறந்த அனைவருமே சாதாரண விலங்குகளை போல உண்டு உறங்கி குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டு தங்களை தற்காத்து பின்னர் மடிந்து போவது அல்ல. மனித வாழ்க்கையின் உண்மையான பக்குவத்திற்கு கோவில்கள் மிகவும் அவசியமான ஒன்றாக சொல்லப்படுது. இறை வழிபாடு இல்லாவிட்டால் நம்முடைய அன்றாட தேவைகளை நம்ம வாழும் பூமி நமக்கு வழங்காது. அந்த அளவுக்கு மனித வாழ்வு கோவில்களை சார்ந்திருக்கு. கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்ற ஒரு சொல்லும் இருக்கு. இதன் மூலமாக தான் கோவிலின் அவசியத்தை நம்மால் உணர முடியும். நம்முடைய பாரத தேசத்துல பல கோவில்கள் இருக்கு. குறிப்பாக தமிழகத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய கோவில்களின் எண்ணிக்கையே சொல்லவே வேண்டாம். அப்படி அமையப்பெற்ற கோவில்களை சுமார் 1100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த என பெருமையை பெற்றதுதான் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில். காசியில் பிறந்தால் முக்தி, திருவாரூரில் பிறந்தால் முக்தி, சிதம்பரத்தை தரிசித்தால் முக்தி கிடைக்கும். நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தலமாக தான் திருவண்ணாமலை கோவில் இருக்கு. பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக குறிப்பிடப்படுது. தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 233வது தேவார தலமாக இருக்கு. அம்மனின் 51 சக்தி பீடங்களில் இது அருண சக்தி பீடமாக இருக்கு. முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடு இருப்பது போல இங்கு விநாயகருக்கு அறுபடை வீடு இருக்கு. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் 25 ஏக்கர் பரப்பளவுல பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. கோவிலில் 9 கோபுரங்கள், 6 பிரகாரங்கள், 142 சன்னதிகள், 22 பிள்ளையார்கள், 306 மண்டபங்கள், 1000 தூண்கள் கொண்ட 1000 கால் மண்டபம். இதன் அடியில பாதாள லிங்கம், 43 செப்பு சிலைகள். திருவண்ணாமலை கோவில் அமைஞ்சிருக்கு. அண்ணாமலையார் பாத மண்டபம் என அமைந்த கோவிலாக இருக்கு. இங்கு சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் எனும் இரு பெருங்குளங்கள் இருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்று. படைக்கும் கடவுளான சிவபெருமானும் காக்கும் கடவுளான விஷ்ணு தங்களில் யார் உயர்ந்தவர்கள் என வாக்குவாதம் ஏற்பட்டது. இதை அறிந்த சிவபெருமான் அவர்கள் முன் ஜோதி வடிவில் தோன்றியிருக்காங்க. இருவரும் சிவனிடம் முறையிட்டிருக்காங்க. அப்போது யார் தனது அடிமுடியை கண்டு வருகிறீர்களோ அவர்களே சிறந்தவர்கள் என கூறியிருக்காரு. விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமிக்குள் சென்றிருக்காரு. அது போய்கொண்டே இருந்தது. திரும்பி வந்து நம்மால் கண்டு வரிய முடியவில்லை என ஒப்புக்கொண்டிருக்கார். ஆனால் பிரம்மா அன்னப்பறவையாக உருவெடுத்து சிவபெருமானின் முடியை கண்டு வர கிளம்பியிருக்காரு. ஆனால் அவரால் காண முடியவில்லை. சிவபெருமானே முழு முதல் கடவுள் என்பதை உணர்ந்து கொண்டு அவரை வணங்கி நின்றுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமான் ஜோதி வடிவில் இருந்து ஒரு மலையாக மாறி காட்சி கொடுத்திருக்காரு. அந்த மலைதான் கோவில் பின்புறம் அமைஞ்சிருக்கு அண்ணாமலை. பின்பு தன்னை வழிபாடு செய்வதற்காக ஏதுவாங்க லிங்கேஸ்வரராக காட்சி கொடுத்திருக்காரு. இறைவன் இந்த தலத்தில் சுயம்பு லிங்க திருமேனியாக நாக கிரீடம் அணிந்து தூய வெண்ணிற ஆடையுடன் அருணாச்சலேஸ்வரர் என்ற திருநாமத்துடன் தரிசிக்கும் வரக்கூடிய பக்தர்களுக்கு அருள் புரிவதாக சொல்லப்படுது. கருவறை கோஷ்டிடத்தில் ஈசனின் பின்புறம் லிங்கேஸ்வரர் எழுந்திருப்பது. இறைவன் சன்னதியை அடுத்து உண்ணாமுலை அம்மன் தனி கோவில் கருவறையில காட்சி தருவதாக சொல்லப்படுது. பிரம்மா தன்னால் அடிமுடியை காணவில்லை என்பதை மறுத்து சிவபெருமானின் தலையில் இருக்கக்கூடிய தாளம்பூவை பொய் சாட்சி சொல்ல வைத்து கண்டுவிட்டதாக பொய்யுரைச்சிருக்காரு. இதை அறிந்த சிவன் கோபமுற்று இனி உனக்கு பூமியில் கோவிலோ பூஜையோ கிடையாது என சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதன் காரணமாக தான் இன்றளவுமே சிவாலயங்களை தாளம்பூவை மட்டும் படைக்க மாட்டாங்க. பிரம்மோற்சவம், ஆனி மாத பிரம்மோற்சவம், மாசி மக தீர்த்தவாரி, கார்த்திகை தீபம், பரணி தீபம், மகா தீபம், பங்குனி உத்திரம், திரு கல்யாண உற்சவம் ஆகிய திருவிழாக்கள் ஆண்டுதோறும் இங்கு நடைபெறுது. வருடத்தின் எல்லா நாட்களிலுமே ஏதாவது ஒரு திருவிழா இந்த தலத்தில் நடந்து கொண்டு இருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்று. ஒவ்வொரு மாதமும் பிரதோஷ வழிபாடு சிறப்பாக நடைபெறும். தினமும் 6 கால பூஜைகள் நடைபெறும். சிவன் கோவில் அனைத்திலுமே சிறப்பு வழிபாடு திங்கக்கிழமையாக இருக்கும். சோமவாரம், சோம பிரதர்சனம் போன்றவற்றின் மூலம் இந்த உண்மையை நம்மால் அறிந்து கொள்ளலாம். ஆனால் திருவண்ணாமலை அக்னிமலை, அக்னிக்குரிய நாள் செவ்வாய்க்கிழமை, அக்னிக்குரிய கிரகம் அங்காரகன். ஆகவே இந்த கோவிலில் மட்டுமே சிவபெருமானுக்கு செவ்வாய்க்கிழமைகளில் விசேஷ வழிபாடு நடக்கிறதாகும். செவ்வாய்க்கிழமையன்று வழிபடுவோர் பிறவி பிணியில இருந்து விடுபடலாம் என சொல்லப்படுது. இங்கு கிளி கோபுரம் 81 அடி உயரமும், தெற்கு திருமஞ்சன கோபுரம் 157 அடி உயரமும், தெற்கு கட்டை கோபுரம் 70 அடி உயரம், மேற்கு பேய் கோபுரம் 160 அடி உயரம், மேற்கு கட்டை கோபுரம் 70 அடி உயரம், வடக்கே அம்மணி அம்மன் கோபுரம் 171 அடி உயரம், வடக்கே கட்டை கோபுரம் 45 அடி உயரம் கொண்டிருக்கு. அண்ணாமலை கிருத யுகத்தில் அக்னி மலையாகும், கிரேத யுகத்தில் மாணிக்க மலையாகும், துவாபர யுகத்தில் தாமிர மலையாகும், கலியுகத்தில் கல்மலையாகவும் திகழ்கிறது. இந்த மலையானது 2688 அடி உயரம் கொண்டது. கிரிவல பாதையின் தூரம் 14 கிலோமீட்டர். இந்த பாதையில் 20 ஆசிரமங்கள், 360 தீர்த்தங்கள், பண சன்னதிகள், அஷ்டலிங்கங்கள், 26 சித்தர்கள் வாழ்ந்திருக்காங்க. அடுக்கி 1008 லிங்கம் அமைஞ்சிருக்கு. இந்த மலையை ஒவ்வொரு இடத்தில் நின்று பார்த்தாலுமே ஒவ்வொரு வகை தரிசனமாக இருக்கு. இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், கிருதலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானலிங்கம் என அஷ்டலிங்கங்கள் இருக்கு. கைலாயத்தில் ஆழ்நிலை தானத்தில் இருந்த ஈசனின் கண்களை அன்னை பராசக்தி விளையாட்டாக மூடியதால இந்த பிரபஞ்சமே இருண்டதாகவும் சொல்லப்படுது. இதனால அனைத்து ஜீவராசிகளும் துன்பத்திற்கு உள்ளானதாகவும் சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.